மீண்டும் முதல்வராகிறார் aknath shinde, ராஜினாமா செய்தார் devendrafadnavis. மகாராஷ்டிரா அரசியலில் அதிர்ச்சி திருப்பம். அதாவது 288 உறுப்பினர்களை கொண்ட மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக, சிவசேனா ஷிண்டே, அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் ஆகிய கட்சிகளின் மகாயுதி கூட்டணி 230 இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டது. அந்த வகையில் அதிக இடங்கள் இருப்பதால் முதல்வர் பதவியை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்ற பாஜகவின் அழுத்தத்திற்கு அடிபணிந்து aknath shinde முதல்வர் பதவியை தேவேந்திர பட்னாவிஸுக்கு விட்டுக் கொடுக்க வேண்டியதாயிற்று. aknath shinde, அஜித் பவார் ஆகியோர் துணை முதல்வராக பதவியேற்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் முதல்வர் பதவியை துறந்ததால் தனக்கு உள்துறை, வருவாய், பொதுப்பணித்துறை, நகர்ப்புற வளர்ச்சி உள்ளிட்ட முக்கிய துறைகள் ஒதுக்கப்பட வேண்டும் என்று aknath shinde தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். குறிப்பாக 57 இடங்களில் வெற்றி பெற்றுள்ள தனது கட்சிக்கு 11 முதல் 13 அமைச்சர் பதவிகள் வழங்கப்பட வேண்டும் என்பதில் ஷிண்டே உறுதியாக இருப்பதாக தகவல்களும் தெரிவித்து வருகின்றன. அதேபோல் அஜித் பவார் தனது கட்சிக்கு நிதியமைச்சர் பதவியை கோரி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. நேற்று முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸை சந்தித்த aknath shinde மற்றும் அஜித் பவார் ஆகியோர் முக்கிய இலாக்காக்களை ஒதுக்க வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்தியுள்ளனர். அதேபோல் ஷிண்டே மற்றும் அஜித் பவார் கோரும் துறைகள் மீது பாஜக கண்காணித்து வருவதால் மகாராஷ்டிராவில் முதல்வர் மற்றும் துணை முதல்வர்கள் பதவியேற்று 5 நாட்களுக்கு பிறகும் இலாக்காக்கள் ஒதுக்குவதில் தாமதம் நீடிக்கிறது என்ற குழப்பத்தில் இருந்து வருகிறது பாஜக தலைமை. இதனால் பாஜக தலைமை மீண்டும் aknath shinde, அஜித் பவார், தேவேந்திர பட்னாவிஸை இந்த மூவரையும் டெல்லிக்கு அழைத்து ஆலோசனை நடத்த முடிவெடுத்துள்ளனர். யாராவது ஒருவர் விட்டு கொடுத்தால்தான் மகாராஷ்டிராவில் ஆட்சி நடக்கும் சூழ்நிலை இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. முக்கியமாக இந்த மூவரையும் modi யே நேரில் அழைத்து மறைமுகமாக ஆலோசனை நடத்த முடிவெடுத்துள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்கு முன்பாகவே aknath shinde தான் கேட்ட இலாக்காவை ஒதுக்கவில்லை என்றால் தனக்கு மீண்டும் முதல்வர் பதவி கொடுக்க வேண்டும். இந்த கோரிக்கையை aknath shinde வைத்துள்ளதால் மிகப்பெரிய குழப்பத்தில் பாஜக தலைமை இருந்து வருகிறது. இதற்கு ஒரே தீர்வு மீண்டும் முதல்வராக aknath shinde இருக்க வேண்டும், devendrafadnavis ராஜினாமா செய்ய வேண்டும் என்கின்ற ஆலோசனையிலும் பாஜக தலைமை இறங்க உள்ளதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. இந்த தகவல் பிரதமர் modi அவர்களை பதட்டமடைய வைத்து வருகிறது.